பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பகில்வழி வலம்புரை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்கமோ சந்தமரை ஆகமல் அனைத்தும் எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்ற. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 29/3/2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் 15ஆம் நாள். அதாவது மகரமும் கும்பமும் ஒரே அதிபதி, உத்தரட்டாதி பூசம் அனுசம் அதிபதி, இவர்கள் எல்லோருக்கும் மேனேஜிங் டைரக்டராக இருக்கக்கூடிய அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா என்று அவருடைய நாமத்தை, அவருடைய பிறப்பை, அது மட்டுமல்ல போக ஆர்த்த பூன் முளையால் தன்னோடும் பொன்னுலகம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையன் கோவணம் ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே திரு நல்லாரே என்று அவனுடைய திருவடியை வணங்கி, சனீஸ்வரனுடைய திருப்பாதத்தை வணங்கி, ஓம் காகத்வஜாய் வித்மகி கட்ககசாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத என்ற அந்த எம்பெருமானை வணங்கி இன்று 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி, பூசம் அனுசம் உத்திரட்டாதிக்கு அதிபதி இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி மிக சிறப்பாக நம் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் தொட்டு வணங்கியும் உலகெங்கும் சிறப்புற திகழும் bakthi glitz சேனலுக்கும் அடியனுடைய கோடான கோடி வணக்கத்தையும் நன்றியையும் பாதம் தொட்டு வணங்கி, கடந்த காலங்களில் ஏற்றம் இரக்கம், கடந்த காலங்களில் இன்பம் துன்பம், கடந்த காலங்களில் பல மேதைகள், பல அறிஞர்கள், பல ஜோதிட வித்வான்கள் எல்லோரும் சனிப்பெயர்ச்சி பற்றி பதிவு செய்துள்ளார்கள். அந்த வகையிலே இந்த நாயேனும் இந்த சிறியேனும் மிக உயர்வாக உள்ள பெயர்ச்சிகளில் வருட பெயர்ச்சி, அதிலும் 2 ஆண்டு பயிற்சி, குரு பயிற்சி முதல் ஒரு ஆண்டு, ராகு கேது 1.5 ஆண்டு ஆக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த 3 பயிற்சியும் இந்த 2025 நம்மை முன்னோக்கி செல்வதற்கும் நமக்கு வழிவகுத்து கொடுப்பதற்கும் நம் வாழ்வில் வளம் செழிப்பதற்கும் இந்த சனி பெயர்ச்சி வருகின்றது. அந்த வகையிலே இந்த சனி பெயர்ச்சி நமக்கு மிக அற்புதமாக இருக்கும் என்று மீண்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கு பாதம் தொட்டு வணங்கி, மகர கும்பம் அதிபதி கும்பத்தில இருந்து 29/3/2025 மீனத்திற்கு செல்கின்றார். மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். மகரம் அவருடைய சொந்த வீடு, கும்பம் அவருடைய சொந்த வீடு. ஆனா மகரம் கும்பம் சொந்த வீடை தவிர இப்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய, சமமாக இருக்கக்கூடிய, நட்பாக இருக்கக்கூடிய குரு வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப குரு வீட்டு பயிற்சி ஆகும்போது அவருடைய குணங்களை நம்ம கொஞ்சம் சொல்லிக்கிறோம். அவருடைய குணத்தை நேயர்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம 12 ராசிக்கு பதிவு செய்வோம். பூமத்திரகையில சூரியனுடைய கதிர்வீச்சு எப்படி நமக்கு அதிகமாக இருக்கின்றதோ அதே போல சனீஸ்வருடைய கதிர்வீச்சும் திருநள்ளாற்றில் மிகவும் உக்கிரமாக இருக்கின்றது. சனி என்றாலே பொதுவாக ஆடி போய் விடுவோம். சளி பிடித்தாலும் சரி சனி பிடித்தாலும் சரி சாதாரண விடுவதில்லை என்று முன்னோர்கள் வாக்கு. 30க்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, 30க்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை என்பதும் சான்றோர் வாக்கு. 12 ராசிகளுக்கும் 30 வருடம் தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாக இருக்கக்கூடிய சனீஸ்வரன் மனம் முடிக்க மனம் இல்லாமல் தன்னை வேண்டும், தன்னிலை வேண்டும், தன் பெற்றோர்களுடைய மனத்திற்காக தன் துணைவி சேஷ்டா தேவியை திருமணம் செய்து கொண்டு நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது, மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாறு. கோச்சாரப்படி அஷ்டமத்துல உலகையாலும் சர்வேஸ்வரனுக்கே பிச்சை எடுக்க வைத்தார் சனீஸ்வரர். ஏழரை சனியில் தான் சுக்கிரனுடைய கண் பார்வை போனது. ஜென்மச்சனியில் சீதையை ராவணன் கவர்ந்தது. இப்படியெல்லாம் பல வரை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவங்களுக்கே அந்த மாதிரி நிலைமை என்ன, மானிடராகிய நமக்கு எப்படி இருக்க போகின்றது? இந்த திருநள்ளாற்றில் ஒரு சிறப்பு, ஒரு வரலாறு சிறியதாக லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமம் உண்டு. பஞ்சாசத் பீட ரூபிணின்னு சொல்லுவாங்க.
ஞானசம்பந்த பெருமான் மதுரை என்பதிக்கு வருகின்றார். சமணரோடு வாதிடுகின்றார். அப்போது வாதிடும் பொழுது ஈசனை மனதில் நினைத்து கொண்டு அவருடைய பதிகத்தின் அந்த புக்க, அந்த பதிகத்துல ஒரு நூல் போட்டு, அப்பெல்லாம் நம் நூல் போட்டு கயிறு எடுத்து கட்டுவாங்க. அந்த புக்கில் வந்து கயிறு எடுத்து போடுவாங்க, ஒரு நூல் எடுத்து போடுவாங்க. எந்த பதிகம் வருதோ அந்த பதிகத்தை பாடணும்னு சொல்லி அந்த மாதிரி நூல் எடுத்து போட்டு ஈசனை வேண்டிக்கிட்டு எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் அந்த பதிகத்துல போடுறார் அவருடைய பாடல்கள்ல. அப்ப என்ன பாடல் வருகின்றது? திருநள்ளாற்று போகமார்த்த பூன்முளையா. அப்படி பஞ்சாஜபீட ரூபிணி சிறப்புற்ற தலம் திருநள்ளார். அப்படிப்பட்ட திருநள்ளாறு சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நீதி அரசர் நிச்சயமாக நமக்கு நல்லதை கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, அவர் பெரிய உழைப்பாளி. அவர் பெரிய உழைப்பாளி. முதலாளியும் தொழிலாளியும் எந்த நவகிரகங்களை முதலாளியும் தொழிலாளியும் சொல்ல போனோம்னா அவர் தான், வேற யாரும் கிடையாது. அப்ப முதலாளியும் தொழிலாளியும் என்பது யாருன்னா அவர் தான். மேசம், விருச்சகம், கடகம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயுளுக்கு அதிபதி, பணிவிடைக்கு அதிபதி, அஷ்டமத்துக்கு அதிபதி, வழக்கறிஞருக்கு அதிபதி, உழைப்பாளிக்கு அதிபதி, உயர்வான மரங்களுக்கு அதிபதி, கருப்பு பொருளுக்கு அதிபதி. யார் எந்த தவறு செய்தாலும் தட்டி கேட்கக்கூடிய நீதி அரசர், அதற்கு ஏற்றவர் தண்டனை கொடுக்கக்கூடியவர், யாருக்கும் இரக்கம் காட்டாதவர், ஆனால் கருணையே வடிவமானவர். பாவ புண்ணிய கணக்குகளை கணக்கீடு செய்து ராகு கேது என்ற சாயா கிரகங்கள் சப்மிட் பண்ணணும். யார்கிட்ட? சனீஸ்வரர்கிட்ட. அவரு பாவ புண்ணியத்தை பார்ப்பார். ஜீவனாதிபதி துலாம்ல உச்சம், மேஷத்துல நீச்சம், சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய சிறப்பு நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். மூல திருகோணாதிபதி குடும்பத்திற்கு ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். எப்போதுமே வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய குணம். நவகிரகம் 9 நவகிரகங்கள்ல சனீஸ்வரர் மாதிரி கொடுக்கறத வேற யாரும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி எந்த கிரகமும் தடுக்கவும் முடியாது. எதை? நல்லவற்றையும் தீயவற்றையும். அப்படிப்பட்ட சொல் தவறாமை, ஒரு பொருளை திரும்ப திரும்ப சொல்றது அவருடைய வேலை. அப்பதான் நம்ம நாமம் சொல்றோம் பாருங்க, ஒரு நாமத்தை சொல்றோம். உதாரணத்துக்கு ஓம் கம் கணபதியே நமக, ஓ நமோ நாராயண நமக. அப்ப ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்றோம்? ஒரு உருஏத்திரம், அப்ப நமக்கு பதிகம். அந்த மாதிரி உள்ளவர் தான் சனீஸ்வரனுடைய குணம். அப்ப உடல் பொருள் ஆவி அத்தனைக்கும் சொந்தக்காரர். எல்லா 10 பேர் போவாங்க, 10 பேர் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, எல்லாரும் போய் பார்ப்பாங்க, 10 பேர் வேலையை பார்த்துட்டு இவர் அந்த வேலையை போய் செய்வார். இவர் போய் செஞ்ச பிறகுதான் அவருக்கு திருப்தி ஆகும். அந்த குணம் கொண்டவர், ஓய்வு அறியாத உழைப்பாளி. உருவாக்குவதும் உருக்குலைய வைப்பதும் சனீஸ்வரர் தான். சத்பலம், திக்பலம், ஸ்தான பலம், திருஷ்டி பலம் அத்தனைக்கும் சொந்தக்காரர். விரயம், ஜென்மம், பாதம், மரணம், கண்டகம், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம் இத்தனைக்கும் சொந்தக்காரர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுவது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பது, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஆசானாக இருப்பது சனீஸ்வரர். அந்த வகையிலே இரண்டரை இரண்டரை இரண்டராக பிரித்து மொத்தம் 7.5 ஆண்டு அவருடைய முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று வயதுக்கு ஏற்றார் போல. நேயர்கள் மிக முக்கியமாக கருதப்படுவது, நீங்க மனதில் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியது முதல் திருத்தலம் திருநள்ளார். அதற்கு அடுத்தார் இருக்கக்கூடியது திருக்கொள்ளிக்காடு, பொங்கு சனிக்குரியது. அதுக்கு அடுத்தது போற சோழவந்தான் பக்கத்துல, மதுரை மாவட்டம் சோழவந்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய சுயம்பு சனீஸ்வரர், அதாவது படித்துறை சனீஸ்வரர். நேயர்கள் அந்தந்த ஏரியாவுல மக்கள் அந்தந்த ஏரியாவில் போய் சனீஸ்வரர் கும்பிடுறதுக்கு ஏதுவாக சில தகவல்கள்ல உங்களுக்கு பதிவு செய்கிறது. கல்பட்டு விஸ்வரூப சனீஸ்வரர் விழுப்புரம் அருகில், கல்பட்டுன்னு ஒரு கிராமம், அது பக்கத்துல ஒரு சனீஸ்வரர். அதுக்கடுத்து தேனி கொச்சனூர், அது உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மிக சிறப்பான சனீஸ்வரர். அடுத்து இலத்தூர் பொங்கு சனி. அந்த இலத்தூருங்கிறது வந்து நம்ம சனீஸ்வரர் வந்து தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம் தென்காசியில் இலத்தூருங்கிற சனீஸ்வரர். வைகுண்டம் சனீஸ்வரர் தூத்துக்குடி மாவட்டம் வைகுண்டம் பக்கத்தில். சிங்கனாப்பூர் சனீஸ்வரர் மகாராஷ்டிரா மாநிலத்துல புதுசா வச்சிருக்காங்க. இப்படி பலவாறு அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் வணங்குவதற்கு ஏற்றாற்போல். இத்தனையும் ஏன் சொல்றீங்க, மதுரை மாவட்டத்துல திருவாதவூர் மாணிக்க வாசக பெருமான் பிறந்த ஒரு மணிவாசக பெருமானுடைய பிறந்த ஜென்ம பூமியிலேயே சனீஸ்வரர் தனி சந்நிதி இருக்கார். கொடுமுடியில சனி சந்நிதி இருக்காரு. சென்னையில பல்லாவரம் பக்கத்துல பொழிச்சூர்ல தனி சந்நிதியில, இந்த மாதிரி நிறைய இடத்துல எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவங்க பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கு பக்தர்களுக்காக வச்சிருக்காங்க. அந்த சில தகவல்களை அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.